வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan Pesugiren. நேற்றைய முன்தினம் பாமகவில் பிளவு அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் ஐயா ராமதாஸை கேட்கிறேன், இதுதான் இப்போ வந்து ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. ஒரு குடும்பத்துல வந்து தகப்பனும் வந்து பையனும் சண்டை போட்டுக்கிட்டா இதெல்லாம் வந்து நாங்க பார்க்கக்கூடிய கொடுமை எங்களுக்கு தேவையா? இதெல்லாம் நாங்க பார்க்கணுமா? அடிச்சுக்குங்க புடிச்சுங்க, பணத்துக்காக நீங்க எது வேணாலும் பண்ணிக்குவீங்க, இதை வந்து எங்களுக்கு தேவையில்லை. முதல் முதல்ல ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னாரு? நீங்க பெரிய அரசியல்வாதி ஐயா ராமதாஸ் அவர்களே, என்ன சொன்னீங்க? என் குடும்பத்திலிருந்து யாரும் வந்து அரசியலுக்கு வரமாட்டாங்க, வந்தா நடுரோட்ல நின்று என்ன அடிங்கன்னு சொன்னீங்க. இன்னைக்கு உங்க பையன் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரசியலுக்கு வந்ததும் இல்லாம, அவர்களை நீங்க அவரை வந்து மந்திரி ஆக்குனதும் இல்லாம, எல்லா நீங்க வந்து என்னென்ன சொன்னீங்களோ அதை நீங்க செய்யல. நீங்க வந்து திமுகவை வந்து கேள்வி கேட்பதற்கோ, நீங்கள் வந்து திமுக பற்றி குறை கூறுவதற்கோ உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து முதல்ல வந்து உங்களுடைய நிலையை நீங்க யோசனை பண்ணி பாருங்க. உங்க பையனும் நீங்களும் வந்து ஓப்பனா வந்து மேடையில சண்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி இதை வந்து மக்கள் பார்க்கணும். இதெல்லாம் ஒரு பெரிய டிராமா, இதெல்லாம் நாடகம், எங்களுக்கு தெரியும் இதெல்லாம் நாடகம். இது ஒரு பெரிய ஒரு பப்ளிசிட்டி ஆக்கி, இதை வந்து ஒரு பெரிய ஹீரோயிசம் ஆக்கி, இதெல்லாம் ஒரு பெரிய நாடகம். இதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவங்க வந்து பாமக என்ற ஒரே ஒன்று ஒரு ஜாதி கட்சி, இது வந்து ஜாதிக்காகவே கிடையாது. பாமக வந்து வன்னியர்களுக்காக உண்டான கட்சியே கிடையாது. இது வந்து அவங்க பையனுக்கு உண்டான ஏற்படுத்தின கட்சி. இது அவங்க பையன், அவங்க பேர பசங்க அவங்களுக்கு ஏற்படுத்தின கட்சி. அதாவது எல்லாரும் கலைஞர் ஆகிட முடியாது, எல்லாரும் தமிழின தலைவர் ஆகிட முடியாது, புரியுதுங்களா? அதனால நீங்க வந்து பேசினது ஒண்ணு, நீங்க செய்தது ஒண்ணு, இப்பொழுது இந்த ஒரு டிராமா ஒண்ணு. நீங்க எப்பவுமே வந்து உங்களுடைய நல்ல நேரம் எப்பவுமே எப்ப பார்த்தாலுமே இந்த எலெக்ஷன் டைம் தான். எந்த பக்கம் கூட்டணி சேர்ந்தோ சேர்ந்து அதுக்கு என்ன உண்டான வந்து திருப்திகரமாக பண்ணிக்கிட்டு நீங்களும் உங்க குடும்பங்களும் நல்லா வந்து எப்போதும் இருக்கிறீங்க. பாமக வந்து வந்து வன்னியர்களுக்காக எதுவும் செய்யல. அங்க இருக்கிற ஒரு 5-6 பேர் கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி உங்களை நம்பி வந்த தொண்டர்கள் எல்லாம் பாவம் ஒண்ணும் இல்லாம இன்னைக்கும் வந்து நீங்க வந்து நல்ல வாழ்க்கையை ஒரு நாள் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை ஏமாந்து கொண்டு தான் போயிட்டு இருக்காங்க எல்லாருமே. அது எல்லாருக்குமே தெரியும். இந்த சண்டையும் ஒரு டிராமா. இன்னும் வந்து மக்களையும் இன்னும் வந்து உங்களுடைய கட்சியினரும் இன்னும் உங்களுடைய வன்னியர் சமூகத்தையும் ஏமாற்றி கொண்டு இருக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.